நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்ததன் மூலம் இந்தியா, ரஷ்யா, சீனா போன்ற பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுக்கிடையே நட்புறவு மேலும் வலுப்பெற ட்ரம்ப் வழிவகை செய்துவிட்டதாக அமெரிக்க பொருளாதார நிபுணர் ஜெஃப்ரி சாக்ஸ் விமர்சித்துள்ளார். ட்ரம்ப் செய்தது மிகப்பெரிய முட்டாள்தனம் எனவும் பல ஆண்டுகளாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே கட்டமைக்கப்பட்ட நல்லுறவை ஒரே இரவில் ட்ரம்ப் சிதைத்து விட்டதாகவும் ஜெஃப்ரி சாக்ஸ் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட இருபத்தைந்து சதவீத கூடுதல் வரியை அமெரிக்கா தளர்த்தினாலும் இனி அமெரிக்காவை நம்பக்கூடாது என்ற முடிவுக்கு இந்தியா வந்திருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.